Welcome back to JegaVaishu channel. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் வைஷு இப்போ கிளம்பிட்டோம். நாங்கள் தேவக்கோட்டை கிளம்பிட்டோம். தேவக்கோட்டையில் வந்து நாளைக்கு ஒருத்தருக்கு முக்கியமான ஒருத்தருக்கு மேரேஜ். அது யாருன்னு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போது கோயம்பேடு பார்த்தீங்கன்னா பஸ் அங்கே வந்து வர்றது கிடையாது. கோயம்பேடு போல் கேளம்பாக்கம் வந்து கரெக்டாக எட்டரை மணிக்கு பஸ்ஸு. நம்ம இப்போயே வந்து ஒரு ஆறு மணிக்கு நம்ம கிளம்புனா தான் நம்ம அங்கே போய் சேர்றது கொஞ்சம் மெதுவாக போய்க்கலாம், டிராஃபிக் அதிகமாக இருக்கும், மெதுவாக போய்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். போகும்போது அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படி போய்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
திருப்பூர்ல இருந்துட்டு சென்னை போயிருக்கீங்க. சென்னை போன அனுபவம் எப்படி இருக்குது? அங்கே ட்ராவல் பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி அங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடச்சிருக்கு? உங்களுக்கு எந்த மாதிரி அங்கே வந்து சில அனுபவங்கள்லாம் பற்றி ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அதற்கான ஒரு வீடியோ போட வேண்டிய ஒரு டைம்னு நான் சொல்லுவேன். நான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம திருப்பூர் பார்த்திங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் தான் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். ஒரு பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃப் ஆகிடும், எல்லா கடைகளும் மூடிடுவாங்க. அதிக பேர் அதிகமாக வந்து ரோட்டில் யாருமே நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இங்கே சென்னை பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு பிஸியான ஒரு ஏரியானே சொல்லலாங்க. எல்லா ஊர்லேயும் இருக்கலாம், ஆனால் சென்னைன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய சிட்டி அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா இங்கே எனி டைம் பார்த்திங்கன்னா கடைகளாக இருக்கட்டும் ரொம்ப பிஸியாகவே இருக்க இருக்கக்கூடிய ஒரு இடம். நான் வந்து இருக்கிறது சென்னை அவுட்ரு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். நான் வரணும்னா கோயம்பேடுக்கு வந்தாலும் சரி, இந்த கேளம்பாக்கம் வந்தாலும் சரி, எனக்கு ஒன் ஒன் ஹவர் இல்லாட்டி ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் எனக்கு ஆகிடும். ஏன்னா ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எனக்கு டிராஃபிக் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு போர்டிங் பாயிண்ட் வந்து எனக்கு கேளம்பாக்கம் தான் கொடுத்துருக்கேன். வண்டலூர் தான் நாங்கள் போட்டிருந்தோம். ஃபஸ்ட் டைம் கேளம்பாக்கம் வந்திருக்கேன். எனக்கு வண்டி வந்து எங்கே ஃபஸ்ட்டு பார்க் பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், லாஸ்ட்டாக போயிட்டு நீங்கள் ரைட் சைடு திரும்பிக்கோங்கன்னு சொன்னாங்க. கோயம்பேடு வந்தேன். இப்போ தான் ஓரளவுக்கு எங்கெங்கே வண்டியெல்லாம் பார்க் பண்ணணும், எங்கே வ எங்கே நம்ம வந்து பஸ் ஏறணும் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே வந்து எனக்கு எதுவுமே தெரியல. நம்ம வண்டி ஃபஸ்ட்டு பார்க் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கீழே போகும்போது நாற்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. ஒன் டேக்கு வந்து நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நானும் வைஷும் பார்த்திங்கன்னா மேலே, அதாவது பார்த்திங்கன்னா அந்த கீழேருந்து மேலே ஏறி போனோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அங்கே பஸ் நிறையா இருக்குது. சேம் வந்து கோயம்பேடு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது, ஆனால் புதுசாக இருக்குது. ஏன்னா இப்போ தானே கட்டினாங்க பில்டிங். நல்லா இருக்குங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பழகுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன ஒன்றுனா கோயம்பேட்டில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ கேளம்பாக்கம் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கும் எல்லா பஸ்ஸும் எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் ஊர்லேருந்து நாங்கள் இப்போ சென்னை வரணும்னா கேளம்பாக்கம் போகிற ஒவ்வொரு பஸ்ஸும் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கோயம்பேடு வரைக்கும் போகிறது கிடையாது. ஒரு சில பஸ் தான் பார்த்திங்கன்னா கோயம்பேடு வரைக்கும் வருது. ரொம்பவும் இந்த டிராஃபிக்னால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப கஷ்டங்க கிளாம்பாக்கம். எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் வர்றதுன்னு தெரியல. இப்போ தான் திருப்பூர்லேருந்து இங்கே வந்தேன். கோயம்பேடு பழகுறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து எப்போ பழக போகிறேன்னு தெரியல.
ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிறவங்களுக்காக இந்த இந்த ஒரு வண்டி கூட வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து லக்கேஜ் கொண்டு போகிறதுக்கான அது அதுக்கான ஒரு ஃபெசிலிட்டியும் நாங்கள் பார்த்தேன் இருக்குது. ஒரு சில ஃபெசிலிட்டி நான் பார்த்தேன். எனக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் போய் சுற்றி பார்க்க முடியல. நம்ம வந்த டைமே பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக எனக்கு எட்டரை மணிக்கு எனக்கு பஸ் புக் பண்ணியிருந்தோம்.
அப்புறம் இருக்கிறதாம உண்மையை சொல்கிறேன்.
இல்லைண்ணா, இப்படி சுற்றி தான் போவீங்களா?
இப்படி சுற்றி தான் போகணும்.
நீ ஆனால் இங்கேருந்து பக்கம் தானேண்ணா?
அப்படி போயிடலாம்.
ஆ,
நூறுரூவா கொடுங்க. ஆனால் போலீஸ்கார மாட்டேனா ரொம்ப கேஸ் ஆயிருமே.
இல்லாட்டி நூறுரூவா வாங்கிக்கிறீங்களா?
சரி உட்காருங்க. அதுதான் என் பிரச்சனை, அதுதான். நான் அப்படி போனேன்னா எனக்கு பிரச்சனை இல்லாத அப்படி வருவேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஆ.
நான் இப்படி போனால் போலீஸ்கார மாட்டேன்னா அது வேறு கேஸ் எழுதிட்டா நான் என்ன பண்ணுறது?
சரி சரி சரி
அதான் யோசிச்சுக்கிட்டு
சரி சரிண்ணா சரிண்ணா.
போலாங்களா?
ஓகேண்ணா.
ஆட்டோக்கார போட்டோ எடுத்துக்கிறீங்களா?
நான் உங்களை வீடியோவில் போடுவேன், பார்த்துக்கோங்க.
இதுக்கிடையில் நானும் வைஷு நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடக்கூட இல்லைங்க. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கிறேன்னா, நான் வண்டலூர் கிட்ட தான் போய் நிற்கணுன்றக்காக போயிட்டுருக்கும்போது எனக்கு பஸ்காரங்க எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது சார் எங்கே சார் வெயிட் பண்ணணும்னு கேட்டேன். அவங்க நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் கேளம்பாக்கம் சொன்னேன். அவங்க சொன்னாங்க நீங்கள் ஊரப்பாக்கம் போய் நின்றுக்கோங்க, அங்கே வந்து ஒரு ட்ராவல்ஸ் நேம் சொன்னாங்க, அங்கே போய் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன், டிஃபன் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த க இந்த ஒரு கடைக்கு வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. ஆல்ரெடி கூட்டமாக இருந்தனால பார்த்தீங்கன்னா இங்கே வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் வைஷும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அண்ணா வந்து ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போனார். இங்கேயே நீங்கள் சாப்பிடுங்கம்மா. சரி எங்கள் அண்ணா, அப்போ நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிட்டுட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவரையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு தாங்க அதுக்கப்புறம் கிளம்புனோம். ஆனால் எனக்கு இங்கே சாப்பாடு எனக்கு பிடிக்கல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சில்லி கேட்டிருந்தோம். அவங்க சில்லி போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே வந்து சூடாக இருக்குது, உள்ளே வந்து ஜில்லுன்னு இருக்குது. அப்போ வந்து நான் கூப்பிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், அண்ணா இது என்னென்னா இது ஃபுட்டு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நைட் அங்கேயே நான் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து
அம்மா அம்மா ஸ்கூல்ல தான் லாஸ்ட் பெஞ்சுன்னு பார்த்தேன்.
ஐயோ கடவுளே. ஆ
போகிற இடம் எல்லாமே எனக்கு லாஸ்ட்டாக இருக்கு. ஏன்?
குடு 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 இந்த பக்கம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தூரம் அழ.
ஹாஃப் அன் ஹவர் ஆகும் நான் வர்றதுக்கு. நீங்கள் பொறுமையாக சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாரு. ஐயோ, இதுக்கடையில நான் ரொம்ப அவதிப்பட்டுட்டேங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்களா, எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு.
காசு எப்போனாலும் சம்பாரிச்சிடலாங்க. உங்களை மாதிரி அன்பாக இருக்கிறவங்க சந்தோஷம் எனக்கு.
கண்டிப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்
எனக்கு எதிர்பாராத ஒரு சூழ்நிலை உங்களுடைய சந்திப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
சரி ஓகே, welcome sir.
சாப்பிடுங்க. இட்லி தான் கேட்டிருந்தீங்களா? இட்லி தான் கேட்டிங்களா?
வேறு
ஆ.
சரிம்மா.
ஹாய் தம்பி,
எப்படிக்கா இருக்கீங்க?
சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ வேற என்னமோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
வேலூர்ல யாரோ திட்டினீங்களே, நான் இல்ல.
அது நீங்க தானா? ஆ,
திருப்பி நான் ஏதாவது பேசி திருப்பி என்னை கமெண்ட்ல திட்டிட்டீங்கன்னா
ஞாபகம் இருக்கா அந்த வீடியோலாம்?
யாருங்க வந்ததுல இருந்து தேடிட்டு இருக்கேன்.
பாத்துக்கியா.
எப்போ ஃபாலோ ஸ்டார்ட் பண்ணப்பே ஃபாலோ பண்ணுங்கண்ணா.
சார் வேற லெவலாக இருக்கீங்களே எல்லாம். எந்த ஊர் போறீங்க?
பெரம்பலூர் போகிறோம்.
இப்போ போறீங்களா? இப்போ டிராவல்ஸில் புக் பண்ணியிருக்கிறீங்களா? நானும் தான். நான் இங்கே நாளைக்கு திருச்சி போகிறேன்.
திருச்சியா போகிறோம்.
இவர் அந்த லுங்கி பாய்ஸ் இருக்கார் இல்லையா, அதான் அந்த மூணு பசங்க வந்துட்டு அந்த லுங்கி கட்டிட்டு ஆடுவானுங்கல்ல, அவர் பேர் ராஜ்பிரியன். அவருக்கு மேரேஜ் நாளைக்கு.
சரி
அவர்ல பெரிய ஃபேமஸ் அவர். அவருக்கு நாளைக்கு மேரேஜ், அதுக்காக போகிறேன் நான்.
சரி, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாமாக்கா?
என்ன தம்பி? ஆ எடுத்துக்கலாம் தம்பி.
மாப்பிள்ளை வேறு
தம்பி ரொம்ப ஷை டைப்பாக இருக்காரு.
சைடு
இங்கே வந்து வேலை செய்கிறீங்களா?
ராணியில் இருக்கேன். ராணி இன்ஜின் வாங்குறேன்.
புரியல.
ராணி இன்ஜின் வாங்குறேன்.
அப்படியா? சரி சரி. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு. ஹாய். இங்கே இது எங்கே கடை இருக்கு?
இது ஊர பக்கத்துல இருக்குக்கா.
ஊரை பக்கத்தில்.
ஆ ஆ சரி, அதான் என் ஒய்ஃப் வந்து உங்க ரொம்ப உங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஏ சூப்பர் தம்பி. சொல்லுங்க, இப்போ பேசுங்க. அப்படியா? அப்படியா?
பார்த்தோன்னா ஷாக் ஆகிடும். அடிக்கடி உங்க ரீல் எடுத்து பார்த்துனே இருப்பா.
அப்படியா?
உண்மையா அவங்க நீங்க பேசுறது, டான்ஸ் ஆடுறது, இப்போ கூட அந்த இந்த டான்ஸ் ஆடுனீங்க அந்த இதுலக்கா, அந்த டான்ஸ் ஆ நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
ஏய், அது ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. thanks thanks தம்பி.
சரி, எங்க எங்க எந்த ஊர் இப்போ ஊருக்கு போய் எந்த ஊருக்கா நீங்க?
சாப்பிடணும் தான் தோணுது. தம் நான் இங்க திருநின்றவூர்.
திருநின்றவூர். வெளியூர் போறீங்களா?
இப்ப நாளைக்கு இவர் ராஜ்பிரியன் தெரியுமா? அந்த ஒரு ஒரு லுங்கி கட்டிட்டு ஆடுவாங்க, லுங்கி ப அவருக்கு நாளைக்கு மேரேஜ் அவருக்கு, அதுக்காக தான் போறோம்.
ஆமாம்மா. ஆ எங்க?
அவர் வந்து தே தேவக்கோட்டை. நாங்க போறது நான் திருச்சி போய் மாறி போகணும்.
ஆ சூப்பர்க்கா. போறாங்க எப்படி போவீங்க இங்கேருந்து?
இல்ல அண்ணா இந்த ஆட்டோக்காரனா சாப்பாடு வச்சுட்டு அப்படியே கூட்டிட்டு போறாரு.
ஆ ஓகே. ஆமாம்மா, அங்கே அப்படி போனீங்கன்னா பேக்கில்
இல்ல இல்ல இப்படி இங்க ஊர பக்கத்துல போய் அப்படியே ஸ்டாண்ட் போட்டு போயிடுவேன். ஆமா, ஊர பக்கம்.
புக் பண்ணியிருக்கீங்களா?
ஆ புக் பண்ணிருக்கேன்.
குரு டிராவல்ஸ், குரு டிராவல்ஸ் தானே?
டிராவல்ஸ். ஆ டிராவல்ஸ். ஆமா ஆமா.
சரி பார்க்கலாம்க்கா. நான் எங்கள் பொண்டாட்டிட்ட போய் சொல்கிறேன், நம்ப மாட்டாங்க.
ஓகே சார்,
ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தா நல்லா இருக்கும். நம்ப மாட்டாங்க.
எடுத்துக்கலாம்.
ஒரு சப்ஜெக்ட் அக்கா, ஒரே ஒரு ஃபோட்டோ தான்
ஆ கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு ப்ரொமோட் பண்ணுறீங்க.
கண்டிப்பா. கடை எங்க தம்பி இருக்கு?
ஊர் பக்கம் ஐயஞ்சேரி ரோட்ல, ஐயஞ்சேரி ரோட்டு, ஊர பக்கம் ஐயஞ்சேரி ரோட்ல இருக்கு.
சத்தமா. ஆமா ஆமா, தெரிஞ்சவங்களும் வந்துருங்க. எனக்கு சொல்ல தெரியல, ஊர் பக்கத்துல தான் இருக்காங்க. ஆ, நம்ம வந்து இந்த கடையில தான் சாப்பிட்டுட்டு.
Bullet barbecue,
தம்பி இதெல்லாம் லொகேஷன் சொல்லிடு.
bullet barbecue, barbecue.
bullet Barbecue கடை பேரா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா? சூப்பர். யாரா?
புல்லட்லக்கா பாருங்க, அங்கே புல்லட்லேயே செக் பண்ணி அப்படி.
ஏய், இத பாக்கலையே நானு, இத பாக்கலையே. அப்ப கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிரும்ல சொன்னா.
ஆ கண்டிப்பா. புல்லட் பார்பிக்யூ நிறைய இடத்துல இருக்கும்க்கா, நிறைய இடத்துல இருக்கும்.
என்ன தம்பி?
ஊர பக்கத்துல ஒரு இடத்துல தான் இருக்கு.
அப்படியா? கண்டிப்பா இங்கெல்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து புல்லட்ல வந்துட்டு புல்லட்ல வரவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாவே கொடுக்குறாங்களாம். ஓகே தம்பி, போயிட்டாங்க.
ஓகேக்கா, ஆ பார்த்து போயிட்டேன்.
பாய் தம்பி.
யாருன்னே தெரியாமல் இப்படி வெளியே வந்து ஒரு சில பேர் வந்து அன்பு காட்டுறது வந்து உண்மையிலே நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஏதோ சில விஷயங்கள் என்கிட்ட வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. என்னை வந்து பிடிக்காதவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீங்கள் நேரில் பார்த்து என்கிட்ட பேசுனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாரையுமே தான் நீங்கள் திட்டுற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும், யாரையுமே ஒருத்தவங்களை நேரடியாக பார்த்து அவங்கள ஜட்ஜ் பண்ணாமல் நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு வீடியோ பார்த்து அவங்களோட கேரக்டர் இப்படி தான் இருக்கும் நீங்கள் ஜட்ஜ் பண்ணி நீங்கள் போட்டுட்டு போட்டுட்ருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்புன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இதுக்கான ஒரு ப்ரூஃப் நான் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு அதுக்கான ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். பேட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடுத்துட்ருக்கேன். பார்க்கலாங்க, லைஃப்பில் வந்து எல்லாத்தையும் கடந்து கொண்டு போயிட்டுருக்கேன். அதுக்கான ஒரு என்னை வந்து பேசுகிறவங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன பதில் கண்டிப்பாக வச்சுருக்கேன்.
மேம், நீங்கள் JegaVaishu தானே மேம்?
கண்டிப்பாக அதுக்கான ஒரு இடம் கிடைக்கும்போது அதை நான் பேசுவேன். இங்கே வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பஸ் ஏறுற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் இங்கே ரொம்பவும் டைம் ஆகி போச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மணி வந்து இங்கே நிற்கும் போது மணி ஒம்பதரை மணி. ஆனால் எனக்கு பஸ்ஸு வந்து எட்டரை மணி. ஆனால் பஸ்ஸே இன்னும் வரவே இல்லை. ரொம்ப கோவத்தில் தான் இருந்தேன். நமக்கு பஸ் வர மாதிரி தெரியல. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த டிரைவரை நான் நமக்கு ஆட்டோ கொண்டு வந்தார் இல்லையா, அவர் பார்த்திங்கன்னா அவருடைய ஒய்ஃபு அவருடைய குழந்தைங்கள்லாம் இங்கே எங்கள் பக்கத்தில் எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாங்களான்ட்டுருக்கு. அவங்கள போய் கையோடு கூட்டிகிட்டு வந்து என்னை பார்க்க வச்சுட்டு தான் போனார். ரொம்ப நல்ல மனுஷன், அவ்வளோ அருமையாக பேசினார். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
இப்போதாங்க வந்து சேர்ந்துருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக
மூணு.
மூணு
மூன்றரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எத்தனை மணிக்கு, ஏன்னா கல்யாணம் எப்போனா ஒம்பது நாற்பதுக்கு.
ஒம்பது நாற்பது.
அண்ணா வந்து இவ்வளோ நேரம் இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேளுங்க. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு
அதை வெளியில சொல்ல முடியாது.
திருச்சி, அண்ணா திருச்சி பஸ் ஸ்டாண்டில் நீ எப்படி உணர்ற? பெண்களுக்கு பாதுகாப்பா ஆண்களுக்கு பாதுகாப்பா
ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை திருச்சியில.
திருச்சியில்? ஆ, ஏன்னா கிட்டத்தட்ட பாவம் அவர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணிக்கு போகலான்ற ஒரு ஐடியாவில் வந்து நின்றுட்டாரு
ஆண்களுக்கு பாது ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டேன் கரெக்டா. உள்ள
கிட்டத்தட்ட. நான் எங்கனால தான், ஏன்னா எங்களுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவுங்க பஸ்ஸு. அது ரொம்ப லேட். ஏன்னா ரொம்ப டிராஃபிக் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப கூட்டம் இன்னைக்கு சாட்டர்டேஸ் ரொம்ப ரொம்ப கூட்டம். என்ன ரீசனே தெரியல. இப்போதான் வந்து இறங்கியிருக்கோம் பஸ் ஸ்டாம்பில். அஞ்சு மணிக்கு தான் தேவக்கோட்டைக்கே பஸ் இருக்குங்களா. என்ன பண்ணுறது, ஒன் ஹவரு.
ஆல்ரெடி அண்ணா வந்து ஒரு மணிக்கே வந்து இங்கே வெயிட் ரெண்டு மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காருங்க. இங்கே திருச்சியில் ரொம்ப லேடிஸ்லாம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து எங்களுக்கு நீ அடுத்த பஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் இருக்குது. அதுவும் போய் புக் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே இங்கே எல்லாமே லோக்கல் பஸ் எல்லாமே ரொம்ப ஃபுல்லு. என்னென்னு தெரில, ஒருவேளை ராஜ்பிரியன் அவருக்கு மேரேஜுன்றனால வந்து எல்லா பஸ்ஸும் கூட்டமாக இருக்கான்றதும் தெரியல. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா, அதுக்கப்புறம் இங்கேருந்து நடந்து போயிட்டு அங்கே போய் ஒரு ட்ராவல்ஸில் போயிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு டைமுக்கு புக் பண்ணிவிட்டு அங்கே போய் உட்காரலான்ட்டு நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
சிறைச்சாலையில் வந்து கைதியான மாதிரி உட்காந்துருக்கோமா இருக்கும். ஏன்னா நாங்கள் அப்படி தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
நான் எப்பயுமே பத்து மணிக்கு எந்திரிக்கிற ஆள்.
ஏன்னா அஞ்சு மணி பஸ்ஸு.
எனக்கு மூன்றைக்கே எழுப்பி விட்டாங்க.
இவங்க இதெல்லாம் வந்துட்டு மிட் நைட் மூன்றரை மணிக்கு எழுந்துச்சு உட்காந்துருக்காங்கன்னா எங்களுடைய பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அஞ்சு மணிக்கு தான் தேவக்கோட்டை பஸ்ஸு.
இந்த தாடி கண்ட காட்டி நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அதுக்காக
எங்க போறேன்லாம் இன்ட்ரோ கொடுக்குறியா?
ஆஹா நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது தமிழ்ல வந்து தெரிஞ்சு போயிடும்ல.
தம்ப்நெயில்ல வைக்க முடியுங்களா? அப்புறம் எதுக்கு இந்த இன்ட்ரோ சஸ்பென்ஸ்?
கரெக்டான கேள்விதான்.
இல்ல இல்ல, நானும் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். எங்க போறேன்னு உள்ள வந்து பாருங்க. அப்புறம் தம்ப்நெயிலே தான் போட்டுருக்கேன்.
உள்ள வந்து தம்ப்நெயிலேயே போட்டு முடிச்சிருப்போம். சரி ஓகே விடுங்க, எதுக்கு போயிட்டு. ஆமாம் நான் கேட்குறேன், இன்னைக்கு சனிக்கிழமை தானே, எதுக்கு இன்னைக்கு எதுக்கு இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தா ராஜ்பிரியன் மேரேஜ். ஓ அப்போ இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ராஜ்பிரியனோட மேரேஜுக்கு தான் போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா
இது ராஜ்பிரியன் பார்க்கணும்.
அப்போனா ராஜ்பிரியோட மேரேஜுக்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து வெளியெல்லாம் அவ்வளோ பஸ் எல்லாமே கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருக்காங்க. எந்த பஸ்ஸுலையுமே இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ட்ராவல்ஸ் தான் உட்காந்துட்டு இருக்கோம். அது நாலு மணிக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு மணிக்கு தான் பஸ்ஸுன்னு இருக்காங்க. அதுலேயும் நாங்கள் லாஸ்ட்டாக வந்து ஓடி வந்து தான் நாங்கள் வந்து டிக்கெட்டே போட்டிருக்கோம்னா பார்த்துக்கோங்களேன்.
ம்
ம் ஏன்னா அங்கேயும் கூட ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்ல சொல்ல வந்தாங்க. நாங்கள் இல்லைங்க, நாங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும், டிக்கெட் வாங்கிட்டு உட்காந்துருக்கோம்.
டிக்கெட்
ஸோ பார்த்தீங்கன்னா ராஜ்பிரியோட மேரேஜ் தான் போகிறோம்.
சரி அம்மா அம்மா எனக்கு ஒரு டவுட்டு. பஸ்ஸு பெருசா இருக்கு, டிக்கெட் சின்னதா இருக்கு.
இந்த பேரு அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க இப்படிலாம் பேசினா. ஆ ஓகே.
கிளம்பி வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கும் போதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, உள்ள வந்து உட்கார போது தான் எடுப்பாங்க.
இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்?
பார்த்தீங்கன்னா
கிஃப்ட் வாங்கலாமா வேணாமா?
நீ தலைய உள்ளாமா வேணாமான்னு யோசிக்க முதல்ல.
பூ வாங்கிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு நம்ம நேரம் மேரேஜே முடிஞ்சிருக்கோம். நம்ம லேட்டா போறோம், போய் சாப்பிட தான் போறோம். நல்லா போய் சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணிட்டு வந்துடலாம்.
சொப்பு ஜாமான் நல்லா இருக்குல்ல?
இது என்ன பண்ணுவாங்க? இத்தனோன்னு இருக்கு
சொப்பு ஜாமான் ஜாமான் இதுல இந்த ஐயோ முட்டை போட மாட்டாங்களாம்மா.
சொப்பு. அப்படிலாம் கிடையாது. முட்டை போடலாம்.
இது இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, சி கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், பூண்டு அதெல்லாம் போட்டு வதக்கி சட்னியில் ஊற்றுவாங்கல்ல.
ஏதோ சமைக்க தெரிஞ்ச மாதிரியே சொல்ல. தாளிக்கிறது.
எஸ்.
ஐயோ,
இது
ஹலோ, என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
வாங்கிட்டீங்களா? திருப்பி வச்சிருக்கேம்மா. இல்லை, அதை திருப்பி வச்சிருக்கேன்.
என்னன்னு இருக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்க, என்னவா இருக்கும்? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்படியே ஜெகா
ஸோ இதுக்காக தான்.
இதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ உங்க எல்லாருக்குமே பிடிச்ச நபரா இருப்பார் இல்லையா? கண்டிப்பா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பி. பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, என்ன என்ன மாதிரியேவும் மேக்கப்பே இல்லாம.
<laughs>
எப்படியோ நாங்கள் தேவக்கோட்டைக்கு வந்துட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்குள்ளே நாங்கள் கிளம்பி அங்கே ஒரு எட்டு மணிக்கு உள்ளே வந்துட்டோம். அங்கே ரூம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அங்கே வந்து குளிச்சு கிளம்பி ஒரு ஒம்பது ஒம்பதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். நல்ல வேளை என்னடா இது தாலியெல்லாம் கட்டியிருப்பாங்க, நம்ம போய் சாப்பிட்டு போட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு நினச்சா, ஆனால் அதான் இல்லை. போனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பொண்ணு அப்போ தான் அழைச்சிட்டு கொட்டிட்டு வந்தாங்க. பொண்ணுக்கு அவ்வளோக்கு மேக்கப் இல்லைங்க, ஆனாலும் நார்மலாக இருந்தால் சூப்பராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேரேஜ் அந்த கரெக்டாக நாங்கள் அந்த போன டைம் தான் பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணுற டைம் இருந்தது.
ராஜ்குமார் என்ற ராஜ்பிரியன் வேளாருக்கு சென்னை சென்னை மாவட்டம் வந்தவாடி மதுராந்தாங்கத்தில் வசிக்கும் எஸ் அண்ணாமலை மீனா இவர்களின் மகன் கலிப்பேத்தியும்.
ரொம்ப நேரமாக பார்த்து ராஜ்பிரியன் பார்த்திங்கன்னா பொண்ணை பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தார். இல்லை இல்லை சாரி சிரிச்சுக்கிட்டே இருந்தார். எப்படா விடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தார். எப்படா தாலி கட்டுறது அப்படின்ற மாதிரி தான் ஒரு லுக் எல்லாமே இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நேர்லேயே அந்த அந்த ஒரு மனுஷன் பார்த்திங்கன்னா சிரிச்ச முகமாக தான் இருந்தார். நல்லா ஒரு கலாய்ச்சிக்கிட்டு இதோடைய ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இது நீங்கள் வரக்கூடிய வீடியோஸில் வந்து அவருடைய ஃபன் பண்ணது கலாட்டா எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ யாரும் மிஸ் பண்ணி பார்க்க யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. To be continues.